அப்ப இந்த சின்ன உடம்பு தான் நம்ம இயக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
இயக்கிட்டு இருக்கோம்னு கூட சொல்ல முடியாது.
ம்.
இதையும் ஒரு வாக்குல தூக்கி துடிச்சிட்டு கிடக்கு, எதையோ யோசிச்சுட்டு இருக்கு, கண்ணு எதையோ பாக்குது.
ம்.
பட்டினத்தார் சொன்ன மாதிரி
பார்த்துக்கோங்க. ஓகே. ஆ. ம்.
வெளியொன்று நோக்க செவி ஒன்று கேட்க, இப்படி ஒவ்வொன்றும் அதாவது இஷ்டத்துக்கு இருக்கு.
ஆ. ம். ஆ.
நாம ஒண்ணும் இயக்கல, அதை அது பாட்டுக்கு அது அஞ்சு புலன்களை உள்ளுக்குள்ள அது வாசி இயங்கிட்டு இருக்கு.
இருக்கு. ஆ. கண்டிப்பா. ஆ. ஓகே.
ஆனா நாம தான் இதை இயக்கிறோம். இந்த உடம்ப நாம தான் இயக்கிறோம்.
ஆ.
இதுக்கு எவ்வளவு அறிவு தேவைப்படுது?
ம். ம். கண்டிப்பா.
கால் வலிக்குது, நீட்டணும், அசைக்கணும், யோகா பண்ணா நல்லது.
ம். ம். ம்.
இதோட மறுபடியும் சம்சாரத்துக்குள்ள இறங்கக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா அது நம்மள கீழே இறக்குற வேலை.
ஆமா.
நாம மேல இருக்கோம், ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டோம், கீழே இறங்கக்கூடாது.
ம். ம்.
இந்த பரு உடம்புக்கே தெரியுது கீழே இறங்கக்கூடாதுன்னு.
ம். ம்.
அப்ப பிரம்மம் எப்படி கீழே இறங்கி வந்து ஆன்மாவை வாரி அம்மா வரவே வராது.
ம்.
பிரம்மம் சகலத்துக்கும் அப்பாற்பட்டது.
ம். சாமி ஒரு சந்தேகம். இப்ப இறங்கி எப்படி சாமி வரும்? அதுதான் எல்லா இடத்துலயும் அப்படியே இருக்குல்ல அந்த பொருள் சாமி?
எப்படி பிரம்மத்துடைய திரு அருள் தான் எல்லா இடத்துலயும் இருக்கு, பிரம்மம் இல்ல.
ஓகே. ம்.
பிரம்மத்து அதாவது திரு அருளையும் பிரம்மத்தையும் பிரிச்சு பார்க்க முடியாது. அணுவை வந்து பிரிச்சு பார்த்தோம்னா அணுக்குள்ள பிரிச்சோம்னா வெடிச்சிரும்ல,
ம். ம். ஆமா. ஓகே. ஆ.
பெரிய எனர்ஜி வெளியே வரும். இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆ. ஆ. ஆ.
இதை பிரிச்சீங்க அப்படின்னா அணுக்குள்ள மூணு கிடைக்கும்.
ஆ.
எப்படியோ ஒரு பிளாஸ்ட் ஆகாம ஒரு வழியை வந்து பிரிச்சிடுறோம்.
3 கிடைக்கும். ஆ. ஆ. ம்.
இப்ப மூணு இருக்கும், எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான்.
ம். ம். நியூட்ரான். ஆ.
இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்காக தான்.
இல்ல இல்ல புரியுது சாமி, சொல்லுங்க.
சரி, இப்ப மறுபடியும் மூணு அணுக்கள் இருக்கு.
ஆ. ம்.
இப்போ
ம். ம்.
அணுவை பிரிச்சோம், மூணு பருப்பொருட்கள் கிடைச்சிருச்சு நமக்கு.
3 இருக்கு. ஓகே.
இப்ப மறுபடியும் எலக்ட்ரானை பிரிச்சா எலக்ட்ரான்குள்ளேயும் திருவருள் உள்ள இப்படி சுத்திட்டு இருக்கும்.
கண்டிப்பா.
அதுக்குள்ள எத்தனை அணுக்கள் இருக்குன்னு தெரியாது.
ம். ம்.
எலக்ட்ரானுக்குள்ள மறுபடியும் இதே மாதிரி மூணு அணுக்கள் இருக்கா தெரியாது, இன்னும் பிரிச்சு பார்க்கல சயின்ஸ்.
ம். ம். ஆ.
அது உள்ள போச்சுன்னா அப்ப அது தெரியும்.
ஆ. இல்ல சுவாமி, குவார்க் இந்த பொருளை ஆனது அப்படின்னு.
சரி, இப்ப பிரிச்சா மறுபடியும் உள்ளுக்குள்ள அணுவை பிரிச்சுட்டோம்.
ம். ம்.
ஏன்னா அதுதான் நுணுகிய கடைசி பருப்பொருள் வடிவம் அதுதான் அப்படின்னு நினைச்சு அதை பிரிச்சு பார்த்தா உள்ளுக்குள்ள இன்னும் மூணு பருப்பொருள் வடிவம் கிடைக்கு உள்ளுக்குள்ள.
ம். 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 ஆ, இன்னும் எது எது இருக்கு. ம்.
அப்ப அணுவின் உட்கருவை பிரிச்சோம்னா அதுக்குள்ள இன்னும் என்ன இருக்கோ?
ம்.
இப்ப பருப்பொருட்கள் இன்னும் நுணுகிட்டே போகும், திருவருள் இன்னும் நுணுகிட்டே போகும்.
ம். ஓ, சரி சரி சரி.
திரு அருள் இருந்தா உள்ளுக்குள்ள இயக்கம்.
ஆ. ஓகே.
இது தெளிவாகலைன்னா ஃபேன் ஓடுது, ஃபேனை வந்து எலக்ட்ரிசிட்டி சுத்த வைக்குது.
ம். ம். ஓகே.
ஃபேனா ஓடுது?
ஃபேன் ஓடல, ஆனா எலக்ட்ரிசிட்டி இந்த எலக்ட்ரிசிட்டியால ஓடுது.
இல்ல, மோட்டர் தான் ஓடுது உள்ள.
ம். ஆமா, மோட்டர் ஓடுது.
ஃபேனால ஓடல, மோட்டர் தான் சுத்துது.
மோட்டர் எதனால சுத்துது? எலக்ட்ரான் சுத்துது.
மோட்டர் சுத்திட்டு இருக்கு, அது கூட சேர்ந்து பருப்பொருளான ரெக்க சுத்துது.
ம். Okay, correct. ஆ, okay. ஆ.
இது ஒண்ணு.
ஆ.
இது இந்த பருப்பொருளை வந்து உலகம் ஜடப்பொருள்.
ம் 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 ம்
இந்த மாயைய மோட்டர் சுத்த வைக்குது.
ம் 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 ம்
மோட்டர்னா அணுன்னு வச்சுக்கோங்க, அணு சுத்த வைக்குது. ஆனா அந்த மோட்டரை பிரிச்சு, சரி ரெக்கையெல்லாம் கழட்டிட்டு மோட்டரை பிரிச்சு பார்த்தா அந்த மோட்டர் ஒண்ணும் சுத்தல, உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ராடு தான் சுத்திட்டு இருக்கு.
ம் ம் ம்
சுத்தி காயில் இருக்கு, நடுவுல இருக்கிற அந்த கம்பி தான் சுத்திட்டு இருக்கு, காயில் சுத்தல.
ம். கரெக்ட். ஓகே. ம்
சரி, அந்த காயில இல்ல அந்த பிரிச்சு பார்த்தா அந்த ராடு கூட சுத்தல.
ம்.
அந்த ராடை யார் சுத்த வைக்கிறான்னா காயில் இருக்கிற கரண்ட், காயில் தான் சுத்த வைக்குது.
கரண்ட். ம்
சரி, இந்த காயில பிரிச்சு பார்த்தா உள்ளுக்குள்ள கரண்ட் ஓடுது. அந்த கரண்ட் வந்து அந்த காப்பருக்குள்ள இருக்கக்கூடிய எலக்ட்ரான் அணுக்களை நகர்த்துது.
ம். ஓகே, கரெக்ட். ஓகே சாமி.
எலக்ட்ரான் வந்து நெகட்டிவ், சார்ஜ் வந்து negative charge, கரண்ட் வந்து சூடு.
ம் ம். ஆ, negative charge. ம். சூடு. ம்
நெகட்டிவ் சார்ஜ்னா தண்ணி வச்சுக்கோங்க, பிஹெச் கம்மி அதுக்கு எலக்ட்ரானுக்கு.
ம் ம் ம்
கரண்ட் வந்து உஷ்ணம், ஒரு பொருள் இருக்கக்கூடிய இயக்க சக்தி உஷ்ணம்.
ம் ம்
கொஞ்ச நேரம் காப்பர் ஒயர்ல கரண்ட் பாய்ந்தாவே அந்த ஒயர் சூடாயிடுது.
ம் ம்
ஏன்னா ஓட்டம் ஜாஸ்தி ஆகுது. ஒரு பொருள் ஒரு இடத்துல ஓட்டத்தை தூண்டணும்னா உஷ்ணம் இருக்கணும், ப்ரெஷர் இருக்கணும்.
ம் ம் ம்
இந்த உஷ்ணம் தான் கரண்ட்டுங்கிறது, ஓங்காரம் உஷ்ணம்.
ம் ம்
இந்த உஷ்ணம் பாஞ்ச உடனே இந்த எலக்ட்ரான் நகருது, எலக்ட்ரானை பாசிட்டிவா மாத்திரும், நெகட்டிவா இருக்க சார்ஜை பாசிட்டிவா மாத்திரும்.
ம் ம் ம்.
சரி, காயில் தான் ஓடுதான்னு பார்த்தா இல்ல, உள்ளுக்குள்ள எலக்ட்ரான்கள் தான் ஓடிட்டு இருக்கு.
ஓகே.
சரி, இந்த எலக்ட்ரான்கள் தான் ஓடுதான்னு பார்த்தா இல்ல, அதுல அந்த கரண்ட் தான் அதை ஓட்டிட்டு இருக்கு.
ம். ஓகே சாமி.
கரண்ட் எங்க இருந்து வந்தது?
கரண்ட் வந்து
பூமியில எங்க இருந்து வருது?
பல இடங்கள்ல இருந்து எடுக்கிறோம். உள்ள உஷ்ணத்துல இருந்து எடுக்கிறோம், உள்ள இருந்து எடுக்கிறோம், தண்ணில இருந்து எடுக்கிறோம். இந்த மாதிரி பல இடங்கள்ல இருந்து எடுக்கிறோம்.
சரி
நெருப்பை உருவாக்குறோம், அதனால அந்த கரண்ட் உருவாகுது.
சரி, இப்ப ஜடமா இருக்கிற உலகத்தை வெளியில இருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபேன் வந்து சுத்துது.
ஆ. ம்.
ஆனா ஃபேனை சுத்த வைக்கிறது கரண்ட். கடைசியில போய் பார்த்தா காயிலும் இல்ல, ராடும் இல்ல, கரண்ட் தான் சுத்த வைக்குது.
ஓகே. ம் ம் ம். ஓகே.
ஆனா அந்த கரண்ட் தான், கரண்ட்டுக்கு உருவம் கிடையாது.
ம் ம்.
உருவம் இல்லை, உருவம் கிடையாது.
திருவருளுக்கு. ம் ம் ம்.
திருவருளுக்கு உயிர் உருவம் கிடையாது.
ஓகே.
உயிர்னு அதை சொல்லிக்கலாம், ஜீவன்னு சொல்லிக்கலாம்.
ஆ. ம் ம்
அது இயங்க வைக்கும்.
இப்படி திருவருள் ரீச் பண்ணணும்னாவே எத்தனை கடக்க வேண்டியிருக்கு பாருங்க.
ஓகே, கண்டிப்பா சாமி.
ரெக்கையை கட்டணும், மோட்டரை பிரிக்கணும்.
ம் ம். மோட்டர் போகணும். ம்
பிரிச்சு பார்த்தா ரெண்டு இருக்கு, ராடு இருக்கு, காயில் இருக்கு.
ம். இருக்கு.
ராடு தான் சுத்துதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்.
இதையும் தான் சுத்துது, இதையும் தான் இயங்க வச்சுட்டு இருக்குன்னு நினைப்பேன்.
இயக்குங்க. ஓகே.
இல்ல, அதை கழட்டினா அது இயங்க வைக்கல, இந்த காயில் தான் இயங்க வச்சிருக்கு மூளை.
ம். காயில் இயங்கிட்டு. ம் ம். ஓகே சாமி.
சரி, மூளை தான் உடம்ப பூரா கண்ட்ரோல் பண்ணுதுன்னு நாம நினைச்சோம்னா இல்ல, உள்ளுக்குள்ள இருக்கிற எலக்ட்ரான் தான் கண்ட்ரோல் பண்ணுது.
ம்.
அதாவது மூளைக்கு ஓடுற பிராணன் தான் கண்ட்ரோல் பண்ணுது.
ஓகே. ம். பிராண கண்ட்ரோல். ஓகே.
சரி, பிராணன் தான் கண்ட்ரோல் பண்ணுதுன்னு பிரிச்சு பார்த்தா இல்ல, பிராணனை குண்டலினி தான் கண்ட்ரோல் பண்ணுது.
ம் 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 ம்
பிராணன் கூடவே அபானன் இருக்கு, சமானன். பிராணன் ஒரு வகை வாயு, அபானன் சமானன் 10 வாயு இருக்கு.
ம் ம் ம். ஓகே.
இதெல்லாம் எங்க இருந்து உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தா அது மூலாதாரத்துல இருந்து உற்பத்தி ஆகுது.
ம்.
மூலாதாரத்துல இருக்கிற கரண்ட் தான் இத்தனையும் நகர்த்துது.
ஓகே.
மூலாதாரம் இருக்கு இல்லையா, அதை எலக்ட்ரான் வச்சுக்கோங்க.
புரியுது சாமி. ஓகே. ஆ ஆ ஆ.
இந்த மூலாதாரம் எங்க இருந்து, மூலாதாரத்துல இருந்து எது கிளப்பி விடுதுன்னு பார்த்தா குண்டலினி.
ம். ஓகே.
இப்படி திருவருள் ரீச் பண்ணணும்னா எங்க இருந்து எங்க போகணும் பாருங்க. இதுக்கே நமக்கு நிறைய அறிவு வேணும்.